அன்பிற்கினிய மாதா தொலைக்காட்சி சுவைஞர்களே, கலைஞர்களே, அமிழ் தமிழ் நிகழ்ச்சியில் இணைந்திருக்கும் தமிழ் மணக்கும் அன்பு நெஞ்சங்களே, வணக்கம். இன்று நாம் சுவைக்கவிருக்கும் தமிழ் அமிழ்து முற்றி. முற்றி. அதற்கு உதவியாக குறள் எண் எழுநூற்று நாற்பத்தி ஏழினை நாம் பயன்படுத்துகின்றோம். முற்றியும் முற்றா தெரிந்தும் அறைப்படுத்தும் பற்றற்கரியது அரண். பற்றற்கரியது அரண். ஆக ஓர் அரண் அது எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும்? எந்த வகையிலுமே கைப்பற்றப்படக்கூடாததாக இருக்க வேண்டும். எந்த அளவுக்கு என்றால் முற்றுகையிட்டாலும் கூட எதிரிகளால் அது கைப்பற்றப்படக்கூடாது. வலிமை குறைந்த இடத்தில் அவர்கள் ஏதோ ஒரு வகையில் தாக்கினாலும் கூட கைப்பற்றப்படக்கூடாது. அதே நேரத்தில் வஞ்சித்தும் அதை கைப்பற்றிவிடக்கூடாது. இப்படியெல்லாம் கைப்பற்றப்படாது என்கிற நிலையில் ஓர் அரண் இருக்கிறது என்றால் அதுதான் வலிமை மிக்க அரண். நாம் எல்லாருமே இங்கே எல்லாருக்கும் அரண்களாக இருக்கணும். நம்முடைய உள்ளத்துக்கு நாம் ஒரு சிறந்த அரணாக இருக்க வேண்டும். ஆக எந்த வகையான தீய ஆற்றல்களும் இங்கே உள்ளே வந்து அதை கைப்பற்றிவிட முடியாது. நம் நல் உள்ளத்தை, நல் எண்ணத்தை கைப்பற்றிவிடக்கூடாது. ஆக அந்த அளவுக்கு நாமே சிறந்த அரணாக இங்கே இருக்க வேண்டும். நமக்கு நாமே திட்டம் என்பது இதில் வலிமையாக உருவாக்கப்பட வேண்டும். அந்த வகையில் இன்றைக்கு நாம் எடுத்திருக்கின்ற அந்த சொல் முற்றி. முற்றி என்பதற்கு பல பொருட்கள் இருக்கின்றன. அவற்றுள் ஒன்றிரண்டை நாம் பார்க்கலாம். ஆக முற்றியும் என்பது இங்கே முற்றுகையிட்டும். தாமிர உருக்கு ஆலை, இந்த மாதிரியான கொடிய நச்சு ஆலைகள் எல்லாம் எதிர்க்கப்பட்டிருக்கின்றன, முற்றுகையிடப்பட்டிருக்கின்றன. ஆக இந்த மாதிரி தீய திட்டங்களெல்லாம் வருகின்ற போது அரசு அலுவலகங்கள் முற்றுகையிடப்பட்டிருக்கின்றன. இவையெல்லாம் போராட்டங்களுடைய ஒரு வடிவம், முற்றுகை போராட்டம் என்றாக. முற்றியும் என்றால் அந்த போராடி அதன் அடித்தளத்தில் நேரடியாக தாக்குகின்ற, எதிர்க்கின்ற, முன்னால் வந்து நிற்கின்ற மக்கள் திரளை கொண்டு வந்து சேர்க்கின்ற அளவுக்கான இருக்கின்ற அறப்போராட்டங்கள் என்று நாம் பார்க்கின்றோம். அப்படிப்பட்ட அந்த முற்றி. இன்னொன்று, ஆ கத்திரிக்காய் முத்தினா கடைக்கு வந்து தான் ஆகும், தெருவுக்கு சந்தைக்கு வந்து தான் ஆகும் என்று சொல்லுவாங்க. முற்றி, முற்றி போகுதல். ஆக அது ஒரு இளம் பிஞ்சாக இருக்கிறது, ஆனால் காய் முற்றுகிறது. முற்றிய பிறகு அது அங்கே இருக்க முடியாது, எடுத்து போய் எடுக்கப்பட்டு வர வேண்டும், ஆக வேண்டும். ஆக அந்த வகையில் முற்றி, முற்றிய தன்மை என்று. அதே வேளையில் இன்னொரு பொருள் என்னவென்றால் முற்றும், அது நிறைவுக்கு வருகிறது. ஆக பிஞ்சு காய் கனிந்து அது அப்படியே முற்றி விடுகிறது என்பது போன்று இங்கே ஒரு தொடர்கட்டுரை, அது முற்றும் அப்படின்னு சில இடத்துல எழுதுவாங்க இல்லையா, முற்றும். தொடர்கதை அது முற்றும், முற்றும்னா நிறைவு பெறுகிறது, இனி வேறு இல்லை, தொடர்வதற்கு வாய்ப்பில்லை என்பதாக அந்த முற்றும் என்றும் ஒரு பொருளாக இருக்கிறது. அதே வேளையில் இன்னொன்று அந்த முற்றிலும் முற்றியும் என்பது முழு என்கிற ஒரு தன்மைக்கும் நமக்கு ஒரு பொருளை தருவதாக நாம் பார்க்கிறோம். இறைவனை நாம் எவ்வாறு அன்பு செய்ய வேண்டும்? முழு மனத்தோடும் முழு ஆற்றலோடும் முழு வலிமையோடும் முழு உள்ளத்தோடும் நாம் அன்பு செய்ய வேண்டும் என்றெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. அந்த முழு அப்படின்னு அது ஒரு முற்றிய தன்மையில் நாம் அவரை அன்பு செய்ய வேண்டும். இந்த வகையில் இந்த முற்றி என்கின்ற அந்த ஒரு சொல் நம் உள்ளத்தில் அங்கு ஒரு முதிர்ச்சியான ஒரு தன்மையை இடம் பிடித்திருப்பதாக நாம் பார்க்கிறோம். அதோடு இங்கே நாம் எழுதுகின்ற பொழுது அங்கு பயன்படுத்தப்படுகின்ற சில நிறுத்தற் குறிகள், குறி குறியீடுகள் இருக்கின்ற பாருங்க. அதுல சில இந்த முற்று என்பதாகவும் இருப்பதை நாம் பார்க்கிறோம். இப்போ ஆங்கிலத்தில் ஃபுல் ஸ்டாப் அப்படின்னு சொல்றாங்க. அதை தமிழ் எப்படி சொல்றோம்? முற்றுப்புள்ளி. அது அப்படி நிறைவுக்கு வருகிறது. ஆக புள்ளி அல்லது முற்றுப்புள்ளி என்று சொல்கிறோம். அதே புள்ளிகளை மூன்று புள்ளி வைத்தோம் என்றால் அதுக்கு பேர் முப்புள்ளி. அதோடு மேலொரு புள்ளி கீழொரு புள்ளி வைத்தோம் என்றால் அது ஆங்கிலத்தில் கோலன் அப்படிங்கிறாங்க. அதை தமிழ் எப்படி சொல்றோம்? முக்கால் புள்ளி. அவர் மேலே ஒரு புள்ளி கீழே ஒரு கால் புள்ளி அல்லது கமா அண்டு வைத்திருந்தாங்க, அதுக்கு பேர் அது செமிகோலன். தமிழில் அரை புள்ளி. வெறுமனே கீழே ஒரு ஒரு கால் மாதிரி இப்படி போட்டிருக்கோம் அப்படின்னு சொன்னால் அதுக்கு பேர் கால் புள்ளி, அதான் கமா என்று இப்படியெல்லாம் இருக்கின்றன. ஆக அந்த முற்றுப்புள்ளி என்பதுதான் ஃபுல் ஸ்டாப் என்று நாம் பார்க்கணும். இவ்வாறாக நாம் இங்கே முற்றுப்புள்ளிகள் இட வேண்டும். எதற்கு? இங்கு உள்ள அந்த தீமைகள், ஆதிக்க தன்மைகள் அல்ல ஜாதிய தன்மைகள், இன்னும் இந்த மக்களை இயற்கை சுரண்டுகின்ற சுரண்டல் தன்மைகள், இன்னும் இந்த கார்ப்பரேட் நிறுவனங்கள் என்றெல்லாம் சொல்கிறார்களே அவர்கள் கொண்டு வருகின்ற கடவுளுக்கு எதிரான திட்டங்கள், இவை அனைத்திற்கும் இங்கு முற்றுப்புள்ளிகள் வைத்தாக வேண்டும். ஆனால் மற்றவை பலவும் கால் புள்ளி, அரை புள்ளி, முக்கால் புள்ளி என்று வைத்துவிட்டு அதை நாம் தொடர வேண்டும். நன்மைகளெல்லாம் தொடர வேண்டும். இந்த வகையிலெல்லாம் நாம் நன்மைகளை நல்ல முறையில் செய்வதற்கு இங்கு உறுதுணையாக இருப்போம், முதிர்ச்சியாக இருப்போம், முழு உள்ளத்தோடு இருப்போம் என்று உறுதியேற்றுக்கொள்வோம். தீமையானவற்றை, தேவையில்லாதவற்றை தகர்ப்பதற்கு இங்கு முற்றியும் முற்றுகை தன்மையும் இங்கு செயல்படுத்துவதற்கு கூட முன்வரும் என்றெல்லாம் துணிச்சலோடு நாம் ஏற்றுக்கொண்டு இன்று நாம் இந்த முற்றி தொடர்புடைய ஒரு சொல்லை நாம் அப்படியே ஒரு முழக்கமாக வைக்கலாம். அதற்கு முன்னால் இந்த பாட்டு ஒன்று இருக்குது பாருங்க. அன்பு செய்து வாழும்போது மனிதராகிறோம், முழு மனிதராகிறோம். அன்பு செய்து வாழும்போதால் முழு மனிதராகிறோம், முற்றிய மனிதராக மாறுகிறோம். எனவே நாம் எல்லாரும் முழு மனிதராகுவோம். ஆக இந்த முற்றி தொடர்புடைய இந்த முழக்கத்தை நாம் இப்பொழுது இணைந்து சொல்வோம். முழு விடுதலைக்கு தடையானோரை எதிர்ப்போம், முற்றுகையிட்டு முழுமையாய் விரட்டி அடிப்போம். எவ்வளவு பெரிய முழக்கம் பாருங்க. எனவே இங்கு இயற்கையையும் மக்களையும் பேணி காக்கின்ற நன் மனத்தோரெல்லாம் இங்கு வாழ வேண்டும், உயர வேண்டும், இணைய வேண்டும். தேவையில்லாத தீய கழிசடை தனம் கொண்டவர்களெல்லாம் இங்கு விரட்டி அடக்க அடிக்கப்பட வேண்டும். எனவே இந்த உறுதிப்பாடுகளெல்லாம் உள்ளத்தில் சுமந்து கொண்டு இறைவனுக்கு திருவுளமானால் மீண்டும் நாளை அமிழ்தமிழ் நிகழ்ச்சியில் இணைவோம். நன்றி, வணக்கம்.